தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். திமுக தான் தமிழ்நாட்டை நாசமாக்குனது அப்படின்னு சொன்னோம்னா அது மிகையாகாது. அப்படிப்பட்ட திமுக ஆரம்பிச்சு 75 ஆண்டுகள் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு பவள விழா கொண்டாடினதெல்லாம் நம்ம பார்த்தோம், முப்பெரும் விழா கொண்டாடினாங்க. ஆனா இன்னைக்கு திமுக 75வது ஆண்டை முன்னிட்டு வள்ளுவர் கோட்டத்துல காலத்தின் நிறம் கருப்பு சிவப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகத்தை வெளியிடுறாங்க. அந்த புத்தகத்தை வந்து பாத்தீங்கன்னா மு.க. ஸ்டாலின் அவர்கள் வெளியிடுறாரு. திராவிட மாடல் முதல்வர்ல அவர் வெளியிடுறாரு. இதுல அமைச்சர்கள் எல்லாம் கலந்துக்கிறாங்க, TR Balu போன்றவர்கள்லாம் கலந்துக்கிறாங்க, KN Nehru அவர்கள் கலந்துக்கிறாங்க, உதயநிதி அவர்கள் கலந்துக்கிறாங்க. இப்ப நமக்கு என்ன ஒரு கேள்வி வருதுன்னா, காலத்தின் நிறம் கருப்பு சிவப்பா? என்னடா அது காலத்தின் நிறம் கருப்பு சிவப்புன்னு? உண்மையாகவே காலத்தின் நிறம் கருப்பு சிவப்புன்னு பண்ணக்கூடாது, தமிழ்நாட்டின் நிறம் கருப்பாக இருக்குன்னு தான் பண்ணணும். ஏன்னா திமுக என்ற ஒரு கட்சி ஆரம்பித்ததிலிருந்து தமிழ்நாடு இருளாக இருக்குன்னு தான் சொல்லணும். தமிழ்நாட்டை நாசமாக்கி தமிழர்களை குடிக்க வைத்து மதுக்கடைகளை திறந்து வைத்து பிள்ளைகளை படிக்க விடாம பண்ணி இன்னைக்கு பெண்களுக்கு கூட பாதுகாப்பு இல்லாத ஒரு நகரமாக தமிழ்நாட்டை உருவாக்கி வச்சிருக்காங்கன்னா அதுதான் திமுகவினுடைய சாதனை, திமுகவினுடைய திராவிட மாடல். இந்த திராவிட மாடல்ல இன்னைக்கு தமிழ்நாட்டை நாசமாக்கி குட்டிச்சவராக்கி வச்சிருக்கிறதுல ஐயா கருணாநிதி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பெருமை சேரும். ஏன்னா திருக்குவளைங்கிற ஒரு கிராமத்துல பிறந்து திருவாரூர் பக்கத்துல தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு எழுத்தாளராக இருந்து சினிமாவுக்கு வசனம்லாம் எழுதி அப்புறம் இப்படியே ஆட்சியை பிடிச்சி அவர் எம்எல்ஏ ஆகி எப்படியோ போயிட்டார். ஆனா இன்னைக்கு நம்மளாம் என்ன பண்றோம், கருப்பு சிவப்பு கருப்பு சிவப்புன்னு பேசிக்கிட்டு இன்னைக்கு தமிழ்நாட்டை நாசமாக்கிட்டு இருக்கோம். அதற்கு காரணம் என்னன்னா திமுக. அப்படிப்பட்ட திமுக வந்து காலத்தின் நிறம் கருப்பு சிவப்புன்னு ஒரு புத்தகத்தை வெளியிடுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு சிரிப்பா இல்லை? இதுல வேற கழகத்தை பத்தி ஒரு நாடகம் நடத்துறாங்க. என்ன நாடகம் நடத்தணும்? தமிழ்நாட்டை எப்படி ஒழிச்சிங்க, தமிழ்நாட்டில் எப்படி ஊழல் பண்ணீங்க, ஆக்டோபஸ் குடும்பமாக எப்படி வளர்ந்தீங்க, எப்படி வந்து 30,000 கோடி ஊழல் பண்ணீங்க, பிடிஆரை வந்து எப்படி வந்து நிதித்துறை அமைச்சர்லேருந்து தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக மாற்றினீங்க, உண்மையும் நேர்மையாக ஒருத்தர் இருந்தால் அவரை ஒதுக்கப்படுறது, குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கெல்லாம் எப்படி பதவி கொடுப்பது, எப்படி வந்து கொள்ளையடிப்பது, எப்படி வந்து மக்களை ஏமாற்றுவது, எப்படி டாஸ்மாக்ல ஊழல் பண்ணலாம், எப்படி பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்கலாம், செந்தில் பாலாஜி அவர்கள் எப்படி அதிமுக இருந்து இருக்கும்போது திட்டிவிட்டு திமுக வந்தாலும் மனித புனிதராக்குறது, சேகர் பாபு அவர்களை வந்து இந்து அறநிலைத்துறையினுடைய அமைச்சராக வச்சுக்கிட்டு வலது இடதுகரமாக எல்லா வேலைகளையும் பண்ணுவது, 4000 கோடி ரூபாயில பேக்கேஜ் பேக்கேஜாக நாங்கள் மழைநீர் வடிகால் போட்டிருக்கோம்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டை எப்படி ஏமாற்றுவது, இப்படி பல விடயங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். இன்னைக்கு தமிழ்நாடு சீர்கெட்டு இருக்குன்னா அதுக்கு முதல் காரணம் திமுக தான். திமுகன்ற ஒரு கட்சியை தமிழ்நாட்டிலிருந்து அப்புறப்படுத்தி விட்டால் தமிழ்நாடு நல்லா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு கட்சியாக திமுக இருக்கு. ஒரு விஷம், ஒரு பாம்புக்கு கூட பல்ல தான் விஷம் இருக்கும், ஆனா திமுக காரனுக்கு உடம்பெல்லாம் விஷம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான். ஊழல், லஞ்சம், அடுத்தவனை ஏமாத்துவது, நிலத்தை பிடுங்குவது, பாக்ஸிங் பண்ணி புரோட்டாக்கு காசு கொடுக்க மாட்டேன், ஃப்ரைட் ரைஸ் காசு கொடுக்க மாட்டேன்னு சொல்லி சண்டை போடுவது, இதெல்லாம் ஒரு கட்சியா? கூட்டத்துக்கு வர பெண்களை இடுப்பு பிடிச்சிக்கொள்வது, இதெல்லாம் ஒரு கட்சி, இதெல்லாம் ஒரு கொள்கை. கேட்டால் கட்சி தெய்வம் நாங்கள் மீட்போம், கொடுத்தது யாருன்னா நீங்க தான். ஆனா இங்க பாருங்க, மாநில பட்டியலில் இருந்த கல்வியை மத்திய பட்டியலுக்கு போனதுக்கு காரணம் நீங்க தான். நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருகன்னு சொல்லிட்டு கட்சி தீபம் கொடுத்தீங்க. தமிழர்கள் தமிழர்கள்னு ஏமாத்தி, தமிழர்களை திராவிடவாதிகள்னு ஏமாத்தி இத்தனை ஆண்டுகளாக ஆட்சி புரிஞ்சிட்டீங்க.
ஈழத்தில் நடந்த போர் அப்போது கூட அந்த போரை நிப்பாட்டுவதற்காக காலை உணவுக்கும் மதிய உணவுக்கும் இடைவெளியில ஒரு உண்ணாவிரதம் இருந்து இருக்கக்கூடிய மிச்சம் மீதி இருந்த ஈழத் தமிழர்களையும் கொத்து கொத்தாக கொன்றொழிப்பதற்கு துணை நின்ற கருணாநிதி, அப்படிப்பட்ட கருணாநிதி தமிழ்நாட்டை ஏமாத்தி இத்தனை நாட்களாக ஆட்சி புரிஞ்சிட்டார். மீண்டும் ஒரு முறை திமுக நீங்க ஆட்சியில் உட்கார வச்சீங்கன்னா உங்க வாய்க்கு நீங்களே வாய்க்கரிசி போட்டுட்டு போயிட வேண்டியதான். அப்படிப்பட்ட ஒரு கட்சியாக திமுக இருக்கு. ஆனா இன்னைக்கு 75 ஆண்டுகள் கொண்டாடுறாங்க. இந்த 75 ஆண்டுகள் கொண்டாடும் போதும் இந்த Tamil Nadu டில் இன்னமும் வறுமை கோட்டுக்கு கீழே மக்கள் இருக்காங்க. இன்னமும் மாதம் 1000 ரூபாய் பெற்றால் மட்டும்தான் என்னுடைய குடும்பத்தை ஓட்ட முடியுங்கிற நிலையில இருக்காங்க. இன்னமும் மகளிர்களுக்கு இலவசமாக பேருந்து கொடுக்கணும். ஆனால் படித்த இளைய சமுதாய பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. சமூக நீதி பெண்ணியம் பேசக்கூடிய பெரியாரினுடைய வழிவந்தவர்கள், பெரியாரினுடைய தடியை பிடித்தவர்கள் சொல்லக்கூடிய நீங்கள் என்ன பண்ணிருக்கணும்? தேர்தலில் போட்டியிடுவதற்கு சரிசமமாக பெண்களுக்கு சம பங்கீடு கொடுத்துருக்கணுமா இல்லையா? 234 தொகுதியில நீங்க இருக்கீங்க, கூட்டணி கட்சியோட தான் போட்டிடுறீங்க. நீங்க ஒரு 140 தொகுதிகளில் போட்டிடுறீங்கன்னா ஒரு 70 தொகுதிகளில் பெண்களையும் 70 தொகுதிகளில் ஆண்களையும் நிப்பாட்டணும்ல. அப்புறம் என்ன பெண்களுக்கு சமூக நீதி பேசுறீங்க, புரட்சியை பேசுறீங்க, மண்ணாங்கட்டி பேசுறீங்க. இன்னைக்கு நீர்நிலைகளை ஆக்கிரமிப்பு பண்ணி வீடுகள் கட்டுவதற்கும் அடுக்குமாடி கட்டிடங்கள் கட்டுவதற்கும் அனுமதி கொடுத்தது யாரு? நீங்கள் தானே, உங்களுடைய ஆட்சி தானே. இன்னைக்கு வள்ளுவர் கோட்டத்தில் இந்த நிகழ்ச்சி நடக்குது. இதுல வேற ஒரு நாடகம் போடுறாங்க, ஏதோ கழகத்தை பத்தி நாடகம் போடுறாங்களா? என்னடா நாடகம் போடுவீங்க? கருணாநிதி எப்படி கொள்ளடிச்சாரு நாடகத்தை போடுவீங்களா? கருணாநிதி எப்படி தமிழர்களை ஏமாத்தினாரு நாடகம் போடுவீங்களா? எப்படி கருணாநிதியோட குடும்பம் ஆக்டோபஸ் குடும்பமாக மாறி இன்னைக்கு Tamil Nadu டில் இருக்கக்கூடிய அத்தனை சொத்துக்களையும் வளைச்சு போட்டிருக்குங்கிறத நாடகம் போடுவீங்களா? இன்னைக்கு ஆசியாவினுடைய பணக்காரர்களுடைய பட்டியலில் வந்திருக்க திமுக குடும்பம், அதை பத்தி பேசுவீங்களா? Tamil Nadu டில் தமிழை வாழ வைத்தோம்னு சொல்லக்கூடிய நீங்கள் Sun TV, K TV, Sun மியூசிக்னு வச்சிருக்கீங்களே, இதை பத்தி பேசுவீங்களா? என்ன நாடகம் போடுவீங்க? தமிழக மக்களை எப்படி குடிகாரர்களாக்கி, எப்படி போதைக்கு அடிமையாக்கி Tamil Nadu க்குள்ள இயற்கை வளங்களை சுரண்டுறோம்னு சொல்லி நாடகம் போடுவீங்களா? இல்ல கருணாநிதி எப்படி மனைவி இணைவி துணைவின்னு கட்டினாருன்னு பேசுவீங்களா? இல்ல கருணாநிதியுடைய பேனாவுக்கு சிலை வைக்கணும்னு சொன்னீங்களே நீங்க, இல்ல கருணாநிதி எழுதிய காம புத்தகங்களை போடுவீங்களா? என்ன நாடகம் போடுவீங்க? அப்ப என்னன்னா Tamil Nadu டை நாசமாக்கிய மிகப்பெரிய பங்குனா அது திமுக தான். அப்பேற்பட்ட திமுக 75வது ஆண்டு கொண்டாடிட்டு இருக்கான். இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு தான் மன கஷ்டமா இருக்கு. இன்னமும் திமுக நான் இருக்க, திமுக கரவெட்டி கட்டுறேன், இன்னமும் நான் தாத்தா காலத்து திமுகன்னு சொல்லக்கூடிய நீங்கள் இன்னமும் அதே 500 1000த்துக்கு கூலி வேலை செய்கிறீங்க. உங்களுடைய ரத்தத்தை வேர்வையாக சிந்தி சம்பாதிக்கக்கூடிய பணத்தை நீங்க சம்பாதிக்கிறீங்க. அப்படிப்பட்ட சூழல் நீங்க இருக்கு. ஆனாலும் 1000 ரூபாய் வந்து கொடுத்தாதான் குடும்பத்தை ஓட்ட முடியுங்கிற நிலைமை இருக்கு. பொங்கலுக்கு இனாம ஒரு துண்டு கரும்பு கொடுப்பானா, 4 முந்திரி பருப்பு கொடுப்பானா, அரை கிலோ பச்சரிசி கொடுப்பானா, கால் கிலோ வெல்லம் கொடுப்பானான்னு கையேந்தக்கூடிய நிலையில் இன்னைக்கு தமிழர்களை வைத்திருப்பது யாரு? இன்னைக்கு படித்த இளைய சமுதாய பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பு இருக்கா? கிடையாது. இன்னைக்கு Tamil Nadu ட்டில் சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கா? கிடையாது. பள்ளி மாணவர்கள் கையில கஞ்சாவும் மது பாட்டில்களும் எப்படி போகுது? அதற்கு காரணம் யாரு? இந்த ஆட்சியாளர்கள் தானே. வேடிக்கை பார்க்கிறார்களா? கள்ளச்சாராய மரணங்களில் இறந்த போது நீங்கள் போல, வேங்கைவயல் சம்பவம் நடைபெற்ற போது போல, ஒரு கட்சியினுடைய தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்படுகிறார். ஒரு பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய மாணவர்கள்ட்ட அருவாள் போகுது, வெட்டிக்கிறான் சாதிய ஆணவத்துல. அப்ப என்ன தொடர்ச்சியாக சாதி ஆணவ படுகொலைகள் நடக்குது. கேட்டா சாதியை ஒழிச்சோங்கிறீங்க. தமிழர்கள்கிட்ட இருக்கிற சாதியை ஒழிச்சு விட்டு நீங்க என்ன பண்ணீங்க? தமிழர் அல்லாதவரெல்லாம் Tamil Nadu டை ஆளுங்கிறத உருவாக்கி வச்சிட்டீங்க. இதுதானே திமுகனுடைய ஆட்சி. அப்படிப்பட்ட திமுக இன்னைக்கு விழாவை கொண்டாடினா அது மூடு விழாவா இருந்தா என்ன? ஒன்றும் இல்லை. இந்த மானங்கெட்ட தமிழர்கள் மானங்கெட்டு போய் இன்னைக்கு திமுகவுடைய கரவெட்டியை கட்டிக்கிட்டு திமுகக்கு வாக்கு செலுத்திட்டு இருக்கான் பாரு. அவன் தான் இன்னைக்கு வந்து அப்பாவியா இருக்கான். பாவம், அவன் இன்னமும் அதே நிலையில தான் இருக்கான். ஆனால் நீங்கள் வாழ்ந்து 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 இன்னைக்கு இந்தியா ஒன்றும் இல்லை, இன்னைக்கு ஆசியாவினுடைய மிகப்பெரிய பணக்கார குடும்பத்துல போயிட்டீங்க. ஆனா இன்னமும் 500 ஆயிரத்துக்கும் வாக்குகளை விற்றுக்கொண்டு தமிழர்கள் ஏமாந்து கொண்டே இருக்கிறார்கள். அப்பனா என்ன, திமுக ஒருபோதும் தமிழர்களுக்கு நல்லது செய்யாது. இன்னைக்கு காவிரி பிரச்சனையாக இருக்கட்டும், முல்லை பெரியார் பிரச்சனையாக இருக்கட்டும், கச்சத்தீவு பிரச்சனையாக இருக்கட்டும், இன்னைக்கு நீட் தேர்வாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் காரணம் திமுக. அப்படிப்பட்ட திமுக நீ வந்து வாழ வச்சுவிட்டு திமுக ஓட்டு போட்டுட்டு நீ இருந்தேன்னு வச்சுக்க, ஒன்னே ஒண்ணுதான், உன் வாய்க்கு நீயே வாக்கி அரிசி போறத விட பால் டாயில வாங்கி குடிச்சு செத்துடலாம். அந்த அளவுக்கு வலிக்குது, மனசு வலிக்குது. அப்படிப்பட்ட ஒரு சூழலை உருவாக்கிடுச்சு திமுக. இன்னமும் திமுக திமுகன்னு திமுக பின்னாடி போய் நாசமா போகாதீங்க, கொஞ்சமாவது மாறுங்க. இன்னைக்கு திமுக அமைச்சர்களுடைய சொத்துக்களை எல்லாம் எடுத்தாலே தமிழ்நாட்டினுடைய கடனை அடைச்சிடலாம். தமிழ்நாட்டோட கடன் இல்லை, ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய கடனையும் அடைச்சிடலாம். அதிமுக ஆட்சியிலேருந்து இறங்கி போகும்போது 5 லட்சம் கோடி கடன் பெரிய அளவுல பேசுனீங்க. ஆனா இன்னைக்கு 10 லட்சம் கோடி கடன் வந்து நிக்குது. இதெல்லாம் என்ன சாதனையா? வருஷத்துக்கு 1 லட்சம் கோடி கடன், கடனை மட்டுமே வாங்குறீங்க. சிஏஜி ரிப்போர்ட் என்ன சொல்லுது? தமிழ்நாட்டினுடைய வருவாய் குறைஞ்சி போச்சு, தமிழ்நாட்டினுடைய உற்பத்தி இல்லை, தமிழ்நாட்டுக்கு வருமானமே எதுவும் இல்லை, டாஸ்மாக் மட்டும்தான் வருமானம். கேட்டா 1000 கோடி வருமானங்கிறான், 1000 கோடி கலெக்ஷனுங்கிறான். என்ன 1000 கோடி கலெக்ஷன் ஆயிடுச்சு, என்னப்பா சொல்றீங்க அப்படின்னா, என்ன தீபாவளி ரிலீஸ் ஆன படமா, இல்லை தலைவருடைய படமா, இல்லை பாகுபலி ரிலீஸ் ஆயிருக்கு அதுவான்னு கேட்டால் டாஸ்மாக்ல வசூலுங்கிறான். 3 நாள்ல 3 நாள்ல 1000 கோடி வசூலாகுது டாஸ்மாக்ல. அப்படிப்பட்ட ஒரு சூழல் ஆக்கி, குடிகாரர்களாக்கி தமிழர்களை இன்னைக்கு அவர்களை ஏமாளிகளாக ஆக்கி அவர்களுடைய வாக்குகளை பெற்றுக்கொண்டு அட்டப்பூச்சிகள் ரத்தத்தை உரிவது போல தமிழர்களை ஏமாற்றி பிழைக்கும் ஒரு கட்சினா திமுக. அந்த கட்சி 75வது ஆண்டு பழ விழா கொண்டாடுவதை நீங்க எப்படி பெருமையா பார்க்க முடியும்? இந்த கட்சியெல்லாம் மீண்டும் ஆட்சிக்கு வரணுமா நீங்களே நினைச்சீங்க. அந்த கட்சி நமக்கு தேவையில்லை. இந்த வள்ளுவர் கோட்டத்தில் நடைபெறக்கூடிய இந்த விழா என்பதும் தேவையற்ற ஒரு விழா. நீங்களே உங்களுக்கு பெருமை பேசிக்கலாம், நீங்களே வேணா தமிழை வாழ வைத்தோம், தமிழர்களை வாழ வைத்தோம் சொல்லிக்கிட்டு நீங்க வேணா தமிழ்நாட்டில் வாழலாமே தவிர நாங்க வாழ முடியலையே. அப்படிப்பட்ட சூழலை உருவாக்கின திமுக தானே. அந்த திமுகவை 26 தேர்தலில் புறக்கணிங்க. அந்த திமுக ஏன் நமக்கு தேவையே இல்லை. திமுகன்ற ஒரு கட்சியே நமக்கு வேணாம். அந்த கட்சியை உரங்கட்டும், வேண்டவே வேண்டாம், திமுக வேண்டாம். தமிழ்நாட்டில் இருந்து திமுக என்ற ஒரு கட்சியை அப்புறப்படுத்துங்க. எப்படி இந்த நிலத்திற்கு கருவேல மரம் தேவையில்லையோ, அது எப்படி நீர் இருக்கக்கூடிய நிலத்தில் இருக்கக்கூடிய நீர்களை உறிஞ்சுமோ, காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை உறிஞ்சுமோ, அதே போல தமிழர்களுடைய உழைப்பையும் தமிழர்களை வருவாயையும் உறிஞ்சி தான் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு கட்சினா அது திமுக தான். அந்த கட்சியை முதல்ல அப்புறப்படுத்துவோம். அதனால நமக்கு தேவையில்லை. 75வது ஆண்டானா 85வது ஆண்டானா எத்தனை ஆண்டுகளானாலும் தமிழர்கள் மானம் ரோஷத்தோடு இனி திமுக வாக்களிக்க மாட்டேங்கிற ஒரு உறுதிக்கு வாங்க. திமுக என்ற ஒரு கட்சியை நமக்கு தேவையில்லைங்கிற ஒரு நிலைக்கு வாங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.